Hi friends, எல்லாரும் வணக்கம். ரொம்ப நாளே அப்புறம் உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். புதுசாக ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறதுலையும் சந்தோஷம் அடைகிறேன். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு பார்க்க போகிற நியூஸ்னா எந்த சேனலுக்கு அப்பாற்பட்டது. ஏன்னு சொன்னால் எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை உங்களை ஷேர் பண்ணி அதிலிருந்து எப்படி மீண்டு வரலாம்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான சொல்யூஷன் நான் தாரதை விட இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் கமெண்ட் கேளுங்க, அதுக்கான உங்களுக்கு சொல்யூஷன் தரலாம். என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி முடிய கொப்ரேட் ப்ராப்ளம் இல்லாமல் உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகிடுது. ஆனால் கொஞ்ச நேரத்தால் மெயில் வருது உங்களுக்கு, யூடியூப்லேருந்து வீடியோ ரிமூவ் பண்ணப்படுதுன்னு. இல்லைன்னு சொன்னால் வைடி ஸ்டூடியோவில் வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம், உங்களோட வீடியோ வந்துட்டு ரிமூவ் பண்ணப்படுதுண்டு. அதுக்கான காரணம் என்னென்னு தெரியாமலே சிலாக்கள் என்ன செய்வாங்க, ஐயோ நம்ம இதை தவறு செஞ்சிட்டோம்னு சொல்லி ஓடி போய் வீடியோ டிலீட் பண்ணிடுவாங்க. ஏன்னு சொன்னால் நான் செஞ்ச வேலையை அதான் ஓடி போய் வீடியோ டிலீட் பண்ணிட்டேன். நம்ம செய்யக்கூடாத வேலையை வந்துட்டு வீடியோ ரிமூவ் பண்ணக்கூடாது. அதுக்கான சொல்யூஷன் என்னென்னு சொன்னால் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சைடில் மெயிலில் வந்துட்டு மெயிலில் வந்துட்டு நீங்கள் உங்களோட பேர் போட்டு உங்களோட யூடியூப் சேனல் பேர் போட்டு வரும். ஏ ஹாய், நீங்கள் என்ன பிழை செய்திருக்கீங்க, அதுக்கான சொல்யூஷன் அவங்களே சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்துட்டு நீங்கள் அந்த வீடியோ திரும்பவும் பெற்றுக்கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னால் அதுக்கான ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தருவாங்க. பனிஷ்மெண்ட்னு சொன்னால் உங்களோட வீடியோ ஒன் வீக்குக்கு இல்லை டூ வீக் அப்படி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ லைவோ ஏதோ போஸ்ட் பண்ண முடியாத அளவுக்கு இப்போ தருவாங்க. செய்ய வேண்டிய வீடியோ அந்த வீடியோ நீங்கள் திரும்ப கூட பெற்றுக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் அந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் பிழை இல்லை. ஏன்னு சொன்னால் யூடியூப்பால் வந்துட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. என்னென்னு சொன்னால் we found what we found, அதாவது என்னத்தை என்ன எங்களை கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம் வந்துட்டு how this impacts you, அதாவது இதால் உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வந்திருக்கு என்று சொல்லியிருக்காங்க. What to do next, அதாவது இதால் வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. How we find the violence, எப்படி இதை நாங்கள் கண்டுபிடிச்சு, அது அவங்க சொல்லியிருக்காங்கன்னா we use automatic system, அதாவது ஆட்டோமேட்டிக் சிஸ்டமால் வந்துட்டு இதை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் வந்துட்டு மெயிலே தந்திருப்பாங்க, அப்பேலன்னு தந்திருப்பாங்க. அதில் வந்துட்டு நீங்கள் போயிட்டு எப்படின்னு நான் உங்களுக்கு சைடில் காட்டுறேன் பாருங்கள். அதில் போயிட்டு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி நீங்கள் இந்த வீடியோ இது பிழை இல்லை, இதை வந்துட்டு இதான் பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் வந்துட்டு திரும்ப அந்த வீடியோ பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு சொன்னால் டிலீட் பண்ணாமல் வீடியோ வச்சுருக்கணும். வச்சுருந்து நீங்கள் சொல்லலாம், ரெக்கமெண்ட் பண்ணலாம், எந்த வீடியோ இதை பற்றி தான் போட்டிங்கன்னு, இதை பற்றி தான் இதன்னு சொல்லி நீங்கள் கிளியராக போட்டிங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் திரும்ப அதை அனலைஸ் பண்ணி அந்த வீடியோவை திரும்ப அவங்களுக்கு அதுலேயும் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் அவங்க இந்த வீடியோவை ஒரு தேர்ட்டி மினிட்ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸோ ஃபைவ் மினிட்ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு அந்த வீடியோ தருவாங்க. இல்லை அதில் அது கட்டாயம் பிரச்சனை இருக்குதான்னு சொன்னால் அந்த வீடியோ உங்களுக்கு தர மாட்டாங்க. முதல் தடவையாக நீங்கள் வந்துட்டு ஒரு வீடியோவில் வந்துட்டு அப்லோட் பண்ணக்குள்ள பிளவுறீங்க, அதாவது பிளவுறீங்கன்னு சொன்னால் யூடியூப்பில் நம்ம செய்ய செய்யக்கூடாது. அவங்களோட ஒரு யூடியூப் சேனல் செய்கிறோம்னு சொன்னால் அதுக்கான ஒரு ரூல்ஸ் சந்திப்பாங்க. அந்த ரூல்ஸை நீங்கள் பின்பற்றலைன்னு சொன்னால் அந்த வீடியோ தூக்குவாங்க. அதை எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ணுற வீடியோவாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு ஆள் என்ன ஆப்ரேஷன் பண்ணுற வீடியோ ஆகிக்கட்டும், ஆப்ரேஷன் தியேட்டரில் கட் பண்ணுற ஆக்சிடென்ட் வீடியோ ஆகிக்கட்டும், பிளட் வீடியோ ஆகிக்கட்டும், ஒரு ஆட்களை சாக் பண்ணுற வீடியோ, ஒரு ஆட்களை பயமுறுத்தாத வீடியோ மாதிரி இருந்தால் அவங்க தூக்குவாங்க. அதே போல் நீங்கள் ஒரு அவேர்னஸ் வீடியோ போகிறீங்கன்னு சொன்னாலும் பிளட்டோட சேர்த்து அவங்க தூக்கிடுவாங்க. ஆனால் நீங்கள் அதை சம் டைம் அதை ரெக்கமெண்ட் பண்ணி அப்பேல் பண்ணி இதில் நாங்கள் பண்ணது வந்துட்டு இது ரியலாக நடந்தது இல்லை, இதை ஒரு அவேர்னஸ் வீடியோ என்று சொல்லி கிளியராக நீங்கள் அவங்களுக்கு மெயில் பண்ணி திரும்ப அந்த வீடியோ பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் பெஸ்ட் வாட்டி பண்ணக்கூடாது, அவங்க வீடியோ ரிமூவ் பண்ணுவாங்களே தவிர உங்களுக்கு எந்த வித பனிஷ்மெண்ட் இல்லை, வார்னிங் தருவாங்க. அது வந்துட்டு நீங்கள் சேனல் டேஷ்போர்டில் வந்துட்டு ஷோ பண்ணும், வார்னிங் வந்து ஷோ பண்ணும். ஷோ பண்ணிங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதே டைம் நீங்கள் வந்துட்டு அதை வார்னிங் தந்து நைன்டி டேஸுக்குள்ளே வந்துட்டு திரும்பவும் அந்த பிளே செய்கிறீங்கன்னு சொன்னால் ஒன் வீக் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ண முடியாது, லைவ் போக முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. உங்களோட யூடியூப் சேனல் ஒன் வீக் வேண்டுமாய் பண்ணிடுவாங்க. அதாவது யூடியூப் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு, நீங்கள் வந்துட்டு வீடியோ லைவ் எதுவும் பண்ண முடியாது. இதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். யூடியூப் போயிட்டு உங்களோட டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் community guidelines strike இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் கீழே வரும். கீழே வந்தோடனே நீங்கள் பார்க்கலாம் என்னத்தால் வந்துட்டு பிழை விட்டிருக்கேன்னு பார்க்கலாம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். என்னத்தால் பிழை விட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நீங்கள் இதால் தான் பிழை செய்திருக்கீங்கன்னு தெரியும். அதுக்கான அவங்க சொல்யூஷன் தந்திருப்பாங்க. அதை நம்ம எப்படி வந்துட்டு திரும்ப எடுக்கலாம் என்றது. அதாவது நீங்கள் ஒரு வழி வந்துட்டு அப்பேல் பண்ணி அதை நீங்கள் வீடியோ திரும்ப எடுக்கிறது பார்க்கலாம். இல்லைன்னு சொன்னால் இப்போ யூடியூப்பால் தந்திக்கிற புது இதுன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு ஒரு ட்ரைனிங் முடிக்கணும். அதுக்குள்ளே போயிட்டு ட்ரைனிங்னு சொன்னால் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஏழு கொஷன் தந்திருப்பாங்க. ஏழு கொஷனை நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் தருவாங்க. அந்த டேட்டுக்குள்ளே, அதாவது அந்த டேட்டுக்குள்ளே உங்களோட உங்களோட வார்னிங்கோ இல்லை பனிஷ்மெண்ட்டோ அவங்க தந்திக்கிறது வந்துட்டு நீங்கப்படும். அந்த தொண்ணூறு நாளைக்குள்ளே நீங்கள் செய்யப்படாத விஷயம்னு சொன்னால் யூடியூப்பில் வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணணும். அதாவது பாம் வீடியோ, நான் சொன்ன மாதிரி பாம் வீடியோ எந்த வீடியோவும் நீங்கள் போடக்கூடாது. பாம் வீடியோ இருக்கட்டும், நீங்கள் ஒரு மனுஷ பயமுறுத்துற வீடியோ இருக்கட்டும், அப்படியான வீடியோ போடாமல் யூடியூப் ரூல்ஸுக்கு தேவையான வீடியோவில் மட்டும் போடுங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ட்ரைனிங் போனீங்கன்னா ட்ரைனிங்கில் வந்துட்டு செவன் கொஸ்டின் கேட்பாங்க. செவன் கொஸ்டினில் வந்துட்டு நீங்கள் சரியாக அட்டன் பண்ணீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்துட்டு பிள்ளையை அட்டன் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் எத்தனை வாட்டியும் அதை அட்டன் பண்ணலாம், அதுக்கான உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் பிள்ளையை ஆன்சர் பண்ணாலும் வந்துட்டு அது திரும்பவும் கேட்பாங்க, ட்ரை அகைன் வரும், திரும்பி கொடுத்து நீங்கள் அடுத்த ஆன்சர் கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். அது என்னத்துக்கு அது உங்கள் ட்ரைனிங் தாராங்கன்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதை விளங்கி இப்படியான நம்ம செய்த பிள்ளையா சரியா இந்த எப்படியான வீடியோ நம்ம அப்லோட் பண்ணலாம்ன்றதுக்காக தவிர தந்தீங்கன்னு சொன்னால் கடைசியாக உங்களுக்கு ஷோ பண்ண போகுது என்னன்னு சொன்னால் ஓகே நீங்கள் ட்ரைனிங் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணிட்டீங்க, உங்களுடைய உங்களோட தொண்ணூறு நாளைக்குள்ளே வந்துட்டு இந்த வார்னிங் வந்துட்டு போயிடும். ஸோ திரும்பவும் இந்த பிழை செய்யாதீங்க. ஆனால் இந்த தொண்ணூறு நாளைக்கு அதே பிழை செய்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் டைம் டூ வீக் வந்துட்டு நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ண முடியாது, லைவ் போக முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அதே இது வந்துட்டு திரும்பவும் தொண்ணூறு நாளைக்கு மூணாவது இது செய்தீங்கன்னு சொன்னால் திரும்பவும் வந்துட்டு த்ரீ வீக் வந்துட்டு நீங்கள் இது செய்ய முடியாது, போஸ்ட் பண்ண முடியாது, அப்படியான நிறைய இது இருக்குது. நாலாவது ஆட்டம் என்ன செய்வாங்க, தொண்ணூறு நாளைக்கு செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களோட யூடியூப் வந்துட்டு வேண்டாம். அது எந்த பெரிய யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் புது யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, வந்துட்டு உங்களோட வீடியோ உங்களோட யூடியூப் அக்கௌண்ட்டே தூக்கி விட்ருவாங்க. அதால் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் நான் உங்களுக்கு அழகாக காட்டுறேன். நீங்கள் வந்து எந்த ஒரு பயப்படாமல் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட வீடியோவை திரும்பவும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை சின்ன ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதால உங்களுக்கு உங்களோட யூடியூப் சேனலை பாதுகாப்பாக நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு மறக்காமல் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களோட சேனல் ஒழுங்காக நடத்தணும்னு சொன்னால், நீங்கள் நடத்தின வீடியோ யூடியூப்பில் அந்த மெயில் வந்துட்டு சொன்னால் டிலீட் பண்ணாமல் எப்படி கொண்டு போகலான்ற அழகாக சொல்லியிருக்கிறேன். இப்படியான முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. ஈஸியான முறையில் உங்களுக்கு எப்படி நான் இந்த வடிவம் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதை பற்றியான விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் நிறைய தேவைன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான கிளியராக உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு வந்துட்டு நான் இதுக்கான டீட்டெயிலை தரேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் உங்கள் வினு. Thanks, bye.